அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 3ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 18ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஆடி ஞாயிறு அப்படிங்கிறதே விசேஷம். அதுலேயும் இந்த ஆடி 18 விழாவானது இந்த நாளில் நமக்கு வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து 2-3 நாட்களாக நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்குறேன். ஏன் இவ்வளவு பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். மேலும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். எப்படி காவிரி ஆறானது இந்த மாதத்தில் கரை புரண்டு வெள்ளம் போல் ஓடுதோ, அதே போல் நம்மளுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் பணமும் வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாளில் நம்ம வந்து ஒரு சில வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே வந்துட்டு செய்யறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது கூட நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு கருவியாக இருக்கும். ஏன்னா எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன முயற்சி நம்ம எடுத்தோங்கும்போது அது நமக்கு 100% பலனை கொடுத்துரும். மேலும் நம்ம செய்யக்கூடிய அந்த நாள் பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கும்போது எல்லாருக்குமே வந்து பலன் கிடைக்கும். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் வந்து இருக்குது. எல்லாமே எளிமையான பரிகாரமாக தான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதில் ஏதாவது பார்த்து செய்யறதுனாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இல்லை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி உங்களுக்கு ஆடி 18 விழாவை வந்து வீட்லேயும் கொண்டாட முடியல, ஆற்று பகுதியிலையும் போய் எதுவும் செலிப்ரேட் பண்ண முடியல, எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியல அப்படிங்கும்போது நம்மளுடைய சேனலில் தான் எப்போதுமே கடைசியாக ஒரு ஆப்ஷன் கொடுப்பேன் இல்லையா, அந்த ஆப்ஷன் தான் இது. இதை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்குங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு பல அற்புதமான சேர்க்கைகளோட தான் இந்த நட்சத்திரமானது வருது. இது வரைக்கும் நீங்கள் அபிஜித் நட்சத்திரம் ஃபாலோ பண்ணலைன்னா கூட இந்த முறை நீங்கள் பயன்படுத்தும் போது 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண கஷ்டம் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணுங்கிறதுக்காக இதை நம்ம செய்ய போகிறோம். அப்போ நம்ம ஒரு காசு வந்து எடுத்துக்கணும். அது 1 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு காசு நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர். இந்த டம்ளர் வந்து கண்ணாடியோ பிளாஸ்டிக்கோ சில்வரோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். குடிக்கக்கூடிய தண்ணீராக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது ரெண்டே ரெண்டு தான் நமக்கு தேவை. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க.
எந்த ரூம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த ரூமில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த 1 ரூபாயோ 5 ரூபாயோ வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகு தண்டு நேராக வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பணக்காரராக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிச்சேசா, ரிச்சேசா, ரிச்சேசா. இதுதான். இதை வந்துட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் முன்னாடி இருக்கிற தண்ணீரும் இந்த வார்த்தையை வந்து கிரகிச்சு வச்சுக்கும். இந்த காசும் பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். இது எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை மிகப்பெரிய பணக்காரராக்கக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டு. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது நடந்துட்டால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிருக்கு, கடனெல்லாம் அடைச்சிட்டிங்க, இப்போ வர பணமெல்லாம் உங்களுடைய சேமிப்பு, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கற்பனை பண்ணுங்கள். இப்படி கற்பனை பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா, 4 திசைகள்லேருந்தும் என்னிடம் பணம் வருகிறது, 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வருகின்றது, வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, அளவில்லாமல் செல்வம் சேர்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, செலவானா கூட திரும்ப 2 மடங்கு வேகமாக என்கிட்டயே வருது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக எதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதெல்லாம் இந்த சமயத்தில் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எந்தளவுக்கு நேர்மறையாக சொல்கிறீங்களோ அது எல்லாமே இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இந்த ஆடிபெருக்கு, ஆடி 18ங்கிறதே பார்த்தீங்கன்னா தண்ணீர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் தான். அதனால தான் தண்ணீரை வச்சு எல்லா பரிகாரமும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, கற்பனையும் பண்ணியாச்சு. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ உடனடியாகவே நீங்கள் வந்து வச்சுருங்க. இந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கணவருக்கும் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவர்கிட்ட இந்த இது போல் ஒன்று இருக்குன்னு சொல்லுங்கள். அதே போல் அவர் கையில் 1 ரூபாய் கொடுத்து முன்னாடி தண்ணீரை வச்சு இந்த மாதிரி வந்து நேர்மறையான வாக்கியங்கள் சொல்ல சொல்லுங்கள். அவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் அப்படிங்கும்போது நீங்களே 2 1 ரூபாயை வச்சு இது போல் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிடுங்க. தண்ணீரையும் உங்கள் முன்னாடி 2 டம்ளராக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்கள் குடிச்சுக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணீரை உங்கள் கணவர்கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். எதுவுமே செய்ய முடியலன்னா கூட இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்கலாம் இல்லையா? அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.